4000 வந்து தோற்றி அருளி வருது. இவர் காட்டுமாலை பக்கம் குப்பைவழி தான் வாழ்றார். அங்கே வீரநாத பெருமாள் சேவை பண்ணுறார். அப்போது மேல்கோட்டையில ஒரு 10 பாகவர் வராங்க. வந்து அங்கே பாசுரம் பாடுறாங்க. ஆறோ முதே நின்பால் அடியனுங்கிற பாசுரத்தை பாடுறாங்க. பாடி முடிக்கும்போது 1000த்தில் 10 முடிக்கிறாங்க. பெருமாள் இவர் கேட்குறாரு. இவர் கோயில் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார். அப்போதைக்கு இவர் கேட்குறாரு, நல்ல பாடல்கள் கவனமாக இருக்குது. ஐயா 1000த்தில் 10 முடிக்கிறீங்களே, 10 தானே பாடினீங்க, அந்த 1000த்தையும் பாடுங்களேங்கிறாங்க. உடனே அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு தெரியாது, இந்த 10 பாசனம் தான் எங்களுக்கு தெரியும் அப்படின்றாங்க. எங்கே தெரியும்னா சாரங்கபாணி கோயில், அவர் தான் ஆறாமதான், அங்கே போனால் அவங்களுக்கு தெரியும் அப்படின்னா இங்கேருந்து ஓட்டம் முன்னாடியே அங்கே வர்றார். அங்கே போனால் அங்கே கேட்குறாரு, ஐயா இது மாதிரி பாசுரம் இருக்காம்ல அப்படின்னு. எங்களுக்கு இந்த 10 பாசுரம் தெரியும், வம்சாவளியே இதை பாடிட்டு நாங்களும் இப்போ சேவிச்சுருக்கோம் அப்படின்றாங்க. வேறு எங்கே தெரியும்னாக்கா மதுரையா ஆழ்வார் திருநகரி அங்கே தான் தெரியும் அப்படின்னா இங்கேருந்து ஓடுறார். அங்கே போய் கேட்குறார். அங்கே போனால் யாருக்கும் தெரியல. தெரியலன்னா இதுவும் அவங்க சுத்தமாக அவங்களுக்காக 10 தெரியும், எங்களுக்கு அதுவும் தெரியாதுங்கிறாங்க. சரி யாருக்கு தெரியும், அவன் வம்சாவளியாக வந்த பராங்குதாசன் ஒருத்தர் இருக்கார், அவரு தெரியணுன்னா அவர்கிட்ட போகிறார். அவரும் கேட்குறாரு, அவர் எங்கெல்லாம் தெரியாது. ஆனால் எங்களுக்கு ஒரு ஓலைச்சுவடி இருக்குது, எங்கள் மதுரையை அளித்த கண்ணினும் சிறுத்த அவன் பாசுரம், அதை நம்மாழ்வார் மடி சேவிச்சா நம்மாழ்வார் தோன்றுவார்னு ஒரு இது இருக்குது, யாரும் முயற்சி பண்ணல, நீங்கள் வேணா அடியன் பண்ணுங்க அப்படின்றார். உடனே ஒரு ஊன் உறக்கம் பண்ணி 12 நம்பரே சேவிக்கிறார். சேவிச்சா நம்மாழ்வார் தோன்றார். தோன்றி என்ன வேணும்னா ஆழ்வார்கள் அருளித்த 1000 பாசுரம் இருக்காங்களே கொடுங்க அப்படின்றார். 1000 வேண்டுமா 4000 வேண்டுமா அப்படிங்கிறார். 12 ஆழ்வாரும் பாடிய 4000 வேண்டுமாங்கிறார். அப்படியா கொடுங்கிறார். மஞ்சள் சிலைட்டு அவர் சொல்ல இவர் அஷ்டாங்க போல கிரகிச்சுக்கிட்டு அங்கேயே லயத்து பெறார். இங்கேருந்து பெருமாள் வீரநாத பெருமாள் ஆள் இல்லைன்னா என்னடா போனோம் ஆளை காணாமல் அங்கே போய் லயத்துட்டான்னு சொல்லிட்டு இவர் கூப்பிட்றார், ஐயா வாங்க கிளம்பி அப்படின்றார். இங்கே வந்து அரங்கேற்றம் பண்ணுறார். அவர் மேலே தருவார் கீழே தருவார் உய்யா உண்டான் குறுகிய கலப்பர் எல்லாரும் வச்சு அங்கே அரங்கேற்றம் பண்ணுறார். அரங்கேற்றம் பண்ணால் அதான் காட்டிய மன்னனார்குடி, 4000 தீபம் காட்டியதால் அது காட்டிய மன்னனார்குடி காட்டு மன்னார்குடி அப்படியே மாறிடுச்சு. அங்கேயே சேவை பண்ணிட்டுருக்கார். அப்போதைக்கு நாதமுனியில் பார்க்கறதுக்காக ராமன் சீதை லட்சுமணன் அனுமான் குறவன் குரத்தி வேட்டு வச்சு குரங்கு வேடத்தில் அங்கே நிலத்துக்கு போகிறாங்க. போயிட்டு நாதமுனி இருக்காருன்னு கேட்குறாங்க. இவர் கோயில் கையினா வெளில வந்துடுறார். தாயார் சொல்கிறாங்க இந்த மாதிரி வெளில போயிட்டாருன்னொன்னே இவங்க திரும்பிட்டாங்க. உடனே இவர் கோயில் கைங்கரம் முடிச்சு வீட்டுக்கு வரார். வந்து தாயார் அவங்க சொல்கிறாங்க, உங்களை தேட்டு குறவன் குரத்தி வேட்டு வச்சு குரங்கு 4 பேர் தேட்டு வந்தாங்கன்னா எந்த பக்கம் போகிறாங்க, மேற்கு நோக்கி பிரயாணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. உடனே மேற்கு நோக்கி ஒடியாரார். குரங்குடைய தடம் தெரியுது. சரி இந்த பக்கம் தான் போகிறாங்க முடிவு பண்ணிட்டு அந்த பக்கமாக வரார். குரங்குடைய தடம் தெரிந்து குரங்கடின்னு இருக்கு. குரங்கடியாக இருந்து குறுங்குடியாக மருவி போச்சு. அதையும் தாண்டி வரா சீதனோட நன்மன பூ கிடக்கு, அது பூவிலந்த நல்லூர்னு இருக்குது.
ம்.
அதையும் தாண்டி வர 4 பேரை போனது கண்டிகளா கண்டிகளா அது கண்டமோலன்னு இருக்குது. அதையும் தாண்டி வரா திருநாண்டு 4 பேர் போனாங்க திருநாமநல்லூர்னு இருக்குது. அது ராமதேவன் மருவி போச்சு. வரா சேத்திராணித்தார். இங்கே வந்தால் யாரும் இல்லை. அவர் ஆண்டு 917, வயது 94. இந்த மல்லை விழுந்து பரராயன மனைக்கிறத பாக்கிய கடையில் கதறார். அப்போதைக்கு ராமன் சீதை லட்சுமணன் காட்சி கொடுத்து பரமதை கூப்பிட்ட இடம் அது. அதனால் அந்த இடத்தோட பேர் சொர்க்கப்பள்ளம்னு பேர்.
பெருமாள் சீதையை பூஜையெல்லாம் பூமியிலேருந்து எடுக்கப்பட்டவர் தான். நாதமுனி பூமியில தோன்றியவர் தான். இவர் மட்டும் நாதமுனி இல்லை, அப்போ பெருமாள் எடுத்துக்கிட்டு இது மட்டும் நம்ம பிரேசி பண்ணி வச்சோம். இவர் பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் அனுசனத்தில் பிறந்தார். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் ஸ்ரீரங்கத்தில் எல்லாமே அண்ணன் சுவாமி வருவார். வந்து ஸ்ரீரங்கத்துலேருந்து எல்லா மாலை தடம் புஷ்பங்கள் எல்லாம் தலைகளையும் எல்லாமே எடுத்து வருவார். அவர் தான் பண்ணுவார். நல்லா சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாசி மாதம் சுக்கல விதியாக அவர் பூர்த்தினார். அன்னைக்கு பார்த்தா அந்த பாகவதெல்லாம் அந்த குரங்கடி கண்ணமங்கலம் அது வழியாக பாதயாத்திரை வந்து இங்கே சேஃபாக கோகுலம் மாதிரி இடம் இருக்கும். அன்னைக்கு இங்கெல்லாம் கோமாதா இல்லை, கோமாதா ஒன்றா சேர்ந்துட்டு இருக்கு. இப்போ கோகுலம் மாதிரியே இருக்கும். இங்கே வந்தாலே தேடுதல் கிடைக்க முடியாது. என்ன தேடி வரோம் ஆச்சாரியருக்கு நான் பெருமாளே காட்சி கொடுத்தோமே, நமக்கு சாமானிய விஷயங்கள்லாம் காட்சி கொடுக்காமலா விடுவார். அதனால் இங்கே வரும்போது தேடுதல் கிடைக்க முடியாது. அடியேன் ராமானுஜதாசன் அடியேன் சார்.
நல்ல தகவல் கொடுத்ததுக்கு நன்றி. ஒரு பெரிய விஷயம். மக்கள் வந்து இன்றைக்கி காலகட்டத்தில் எல்லாருமே பல விஷயங்களை தேடி ஓடுறோம். ஆனால் யாரும் ஆன்மீகத்தை தேடி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நிச்சயமாக நம்ம குழந்தைகளுக்கு இதை சின்ன சின்ன விஷயங்களை சொல்லிக் கொடுங்க. இதுதான் ஒரு பெரிய மாற்றமாக கிடைக்கும். நிச்சயமாக இது ஜெயங்கொண்டம், அதுன்னு சொல்லக்கூடாது, கங்கைகொண்ட சோழபுரம் பக்கத்தில் சொர்க்கப்பள்ளம்னு இருக்குது. நிச்சயமாக இந்த
செம்போடை ஸ்டாப்பிங்.
செம்போடைங்கிற ஸ்டாப்பிங்லேருந்து சொர்க்கப்பள்ளம் வாங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், 7339124224. நான் வந்து உங்களுக்கு அந்த ஐயரோட நம்பர் தரேன். நிச்சயமாக கால் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி ஜெய் ஸ்ரீராம்.